மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களே, நாம் இன்று பார்க்க இருப்பது இயல் நான்கில் இருக்கக்கூடிய கவிதை பேழையான தொல்காப்பியம். இதை இயற்றியவர் தொல்காப்பியர். இதை இயற்றியவர் யாரு? தொல்காப்பியர். தொல்காப்பியம் தொன்மை கூட்டல் காப்பியம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. தொன்மை கூட்டல் காப்பியம். தொல் மிகவும் தொன்மையான காப்பிய நூல் தொல்காப்பியம் என்று பொருள். தொல்காப்பியம் தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் சிறப்பான இலக்கண நூல். இதை இயற்றியவர் தொல்காப்பியர். தொல்காப்பியரின் ஆசிரியர் அகத்தியர். அவர் இயற்றிய நூல் அகத்தியம். சரியா? அதாவது தொல்காப்பியம் வந்து பார்த்திங்கன்னா பழந்தமிழரின் நாகரிக செம்மையினை தெளிவாக விளக்கும் ஒரு ஒப்பற்ற நூலாக இருக்கிறது. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர் தொல்காப்பியர். அவர் எழுதிய தொல்காப்பியம் தமிழில் தோன்றிய முதல் இலக்கண நூலாக இருப்பது இன்றளவும் சிறப்பு வாய்ந்தது. தொல்காப்பியரை பற்றி நமக்கு பெரிய செய்தி எதுவும் கிடையாது. இவருடைய இயற்பெயர் தான் தொல்காப்பியம் அப்படின்னு தொல்காப்பியர் அப்படின்னு சொல்ல முடியாது. தொல்காப்பியத்தை இயற்றியதால் தொல்காப்பியர் என்ற பெயர் பெற்றார். சிறப்பு பெயர்னு பார்த்தோம்னா ஒல்கா பெரும்புகழ் தொல்காப்பியன் என்று சொல்லப்படுகிறது. இவருடைய ஊர்னு பார்த்தோம்னா கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர் என்று கூறப்படுகிறது. ஆனால் அறுதியிட்டு இந்த ஊர் தான் அப்படின்னு சொல்லவும் முடியாது. இவரது காலம் இன்றளவும் சரியாக கணிக்கப்படவில்லை. ஒவ்வொருத்தரும், அதாவது தொல்காப்பியத்திற்கு உரை எழுதிய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆண்டு ஒவ்வொரு காலத்தை கூறுகிறார்கள். அதனால் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனமும் கோவிலூர் திருமடமும் இணைந்து தொல்காப்பியர் காலம் கிமு எழுநூற்றி பதினொன்று அப்படின்னு தீர்மானம் செய்துள்ளது. இந்த நூல் எப்போ எங்கே அரங்கேற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா நிலந்தரு திருவியற் பாண்டியன் என்ற மன்னன் அவையில் ஆதங்கோட்டாசிரியன் முன்பாக தொல்காப்பியம் அரங்கேற்றப்பட்டது. இந்நூலுக்கு பாயிரம் எழுதியவர் யார் அப்படின்னா தொல்காப்பியருடன் பயின்ற பனம்பரனார் என்பவர் இந்த நூலுக்கு பாயிரம் எழுதியிருக்காங்க. ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் அப்படின்னு சொல்லப்படுவதால் இவர் வந்துட்டு வடமொழியிலும் புலமை பெற்றவர் என்பது நமக்கு புலப்படுகிறது. இந்த தொல்காப்பியம் மூன்று பிரிவுகளாக அதிகாரங்களாக கொண் தொகுக்கப்பட்டுள்ளது. எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம். ஒவ்வொரு அதிகாரமும் ஒன்பது இயல்களை கொண்டுள்ளது. எழுத்ததிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா தனிமொழி புணர்மொழியில் உள்ள எழுத்துக்களை பற்றி கூறுகிறது.
இதில் வந்துட்டு நானூற்றி எண்பத்தி மூணு நூற்பாக்கள் உள்ளது. எழுத்ததிகாரத்தில் நானூற்றி எண்பத்தி மூணு நூற்பாக்கள் கொண்டுள்ளது. நூன்மரபு முதல் குற்றியலுகர புணரியல் வரை ஒன்பது இயல். அடுத்தது சொல்லதிகாரம் மொழித்தொடர் அமையும் பாங்கினை கூறுகிறது. இதில் நானூற்றி அறுபத்தி மூணு நூற்பாக்களை கொண்டுள்ளது. கிளவியாக்கம் முதல் எச்சவியல் வரை ஒன்பது இயல்களை கொண்டுள்ளது. அடுத்து பொருளதிகாரம். கவிதைகளுக்கான பொருண்மை, உறுப்புகள், உத்திகள், அழகு ஆகியவற்றை கூறுகிறது பொருளதிகாரம். இதில் ஆறுநூற்றி அறுபத்தி நாலு நூற்பாக்கள் கொண்டுள்ளது. அகத்திணையியல் முதல் மரபியல் வரை ஒன்பது இயல்களை கொண்டுள்ளது. மொத்த நூற்பான்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி அறுநூற்றி பத்து நூற்பாக்கள் கொண்டுள்ளது தொல்காப்பியம். வாழ்க்கைக்கு இலக்கணம் கூறும் பகுதி பொருளதிகாரம். தமிழுக்கே உரிய சிறப்பிலக்கணம் பொருளதிகாரம் தான். சரியா? எழுத்தின் பெயர், வடிவம், எண்ணிக்கை ஆகியவற்றை பற்றி கூறுவது நூல் மரபு, நூன்மரபு அப்படின்னு சொல்லலாம். எழுத்துக்களின் ஒலிப்பு முறை, அதாவது உச்சரிக்கும் முறை பற்றி கூறுவது பிறப்பியல். குற்றியலுகர சொற்களின் புணர்ச்சி பற்றி கூறுவது குற்றியலுகர புணரியல். குற்றியலுகர புணர்ச்சிக்கு தனி இயல் கண்டவர் தொல்காப்பியர். இதுக்கெல்லாம் தனி இயல் அமைத்தவர், அதாவது குற்றியலுகர புணர்ச்சிக்கெல்லாம் தனி இயல் அமைத்தவர் தொல்காப்பியர். நீங்கள் எட்டாம் வகுப்புலலாம் படிச்சிருப்பீங்க. குற்றியலுகரம், குற்றியலிகரம், முற்றியலுகரம். சரியா? இதெல்லாம் தொல்காப்பியத்திலிருந்து எடுக்கப்பட்டது தான். சொல் சொற்றொடர் பற்றி பொதுவான கருத்துக்களை கூறுவது கிளவியாக்கம். வேற்றுமை மயக்கம், விழிமரபு ஆகியவற்றுக்கும் தனித்தனி இயல் கண்டவர் தொல்காப்பியர். உயிர்களின் பாகுபாடு, நூல்வகை, உரைகள், வருண பாகுபாடு பற்றி கூறுவது மரபியல். இதை பற்றி கூறுவது மரபு, மரபு சார்ந்த கருத்துக்களை கூறுவது. தொல்காப்பியத்தில் அணியியல் என்ற ஒன்று தனியாக இல்லை, அது பொருள் அதிகாரத்துள் அடங்கி விடுகிறது. அணி இலக்கணம் தனியாக இல்லை என்றாலும் அது பற்றி உவமவியலில் கூறப்பட்டுள்ளது. உள்ளத்து உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது மெய்ப்பாட்டியல் என்று தொல்காப்பியத்தில் மொத்தம் இருபத்தேழு இயல்கள் இருக்கிறது. இதுக்கு வந்துட்டு முகவுரை, அணிந்துரை, நுண்முகம் முதலியன பாயிரத்தின் வேறு பெயர்கள் என்று சொல்லப்படுகிறது. தமிழில் தோன்றியுள்ள இலக்கண நூல்களுள் தலைச்சிறந்த தொல்காப்பியம். இது பேரறிவு கருவூலம் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
தொன்மையானாலும் ஆழ்ந்த பொருள் உடைமையை இது விளக்குகிறது. இந்நூலில் உள்ள முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் ஆகிய மூன்றும் உலகில் உள்ள எல்லா பொருள்களையும் அடக்கிவிடுகிறது. உலகிடை வாழும் மக்களின் மிக சிறப்பான ஒழுக்கங்களை எல்லாம் ஆராய்ந்து அவற்றை தொகுத்து பொருளதிகாரம் என்னும் பகுதியில் இந்நூலின் ஆசிரியர் தொல்காப்பியர் வைத்துள்ளார். தமிழ் மொழியை தவிர வேற எந்த மொழியிலும் பொருளதிகாரம் பற்றி இல்லை. அதாவது பொருளுக்கு இலக்கணம் வகுத்தவர் தொல்காப்பியர் மட்டுமே. சரியா? தமிழில் மட்டும்தான் நம்ம வந்துட்டு பொருளுக்கும் இலக்கணம் சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பாயிர உரை விளக்கம்தான் பாடலாக கொடுக்கப்பட்டுள்ளது. எல்லா நூலுக்குமே பொதுப்பாயிரம், சிறப்பு பாயிரம் அப்படின்னு ரெண்டு இருக்கும். அதாவது நீங்கள் நன்னூல்லையே முதல் இயல்லையே படிச்சிருப்பீங்க, பொதுப்பாயிரம், சிறப்பு பாயிரம். சரியா? பொதுப்பாயிரம் ஐந்து, சிறப்பு பாயிரம் பதினொன்று அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. எட்டு கூட்டல் மூணு மொத்தம் பதினொன்று அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அதாவது பொதுவான செய்திகளை கூறுவது பொதுப்பாயிரம், எல்லா நூலுக்கும் பொதுவானது பொதுப்பாயிரம். குறித்த ஒரு நூலுக்கே உரியது சிறப்பு பாயிரம். நமக்கு அமைந்துள்ள பகுதி சிறப்பு பாயிரத்தில் உள்ள உரை விளக்க மேற்கோள் தான் நமக்கு அமைந்துள்ளது. அடுத்து பார்த்தோம்னா தொல்காப்பியத்தை பற்றி நம்ம பாடப்புத்தகத்தில் சில விஷயங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. என்னன்னு பார்த்தோம்னா, நமக்கு கிடைக்கும் தமிழ் நூல்களுள் பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். இதன் ஆசிரியர் தொல்காப்பியர். தொல்காப்பியம் எழுத்து, சொல், பொருள் மூன்று அதிகாரங்களை கொண்டது. ஒவ்வொரு அதிகாரத்திலும் ஒன்பது இயல்கள், மொத்தம் இருபத்தி ஏழு இயல்கள் உள்ளன. தொல்காப்பியத்திற்கு பலர் உரை எழுதியுள்ளனர். அவர்களுள் பழமையான உரையாசிரியர் இளம்பூரணர், நச்சினார்க்கினியர், கல்லாடனார், சேனாவரையர், தெய்வச்சிலையார், பேராசிரியர் ஆகியோர். நச்சினார்க்கினியரின் சிறப்பு பாயிர உரை விளக்கத்தில் உள்ள பாடல்தான் நமக்கு பாடமாக இடம்பெற்றுள்ளது. தொல்காப்பியத்திற்கு பலர் உரைனா எனது விளக்கம் எழுதியிருக்காங்க. உரைனா எனது விளக்கம். சரியா? செய்யுள் வடிவில் இருக்கக்கூடியவற்றிற்கு விளக்கம் தருவதுதான் உரை. இதுக்கு வந்து நிறைய பேர் எழுதியிருந்தாலும் நமக்கு வந்து சிறப்பு பாயிர உரை யாரோட இது அப்படின்னா நச்சினார்க்கினியர் எழுதிய சிறப்பு பாயிரம் தான். தொல்காப்பியத்தில் வந்துட்டு முதல் பதிப்பு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழில் எழுதப்பட்டது. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அது தொல்காப்பியம் எங்கே எழுதப்பட்டது, யாரால் எழுதப்பட்டது, எங்கே அரங்கேற்றப்பட்டது அப்படிங்கிறது தான் இந்த செய்தி கூறுகிறது.
தொல்காப்பியரால் தொகுத்தும் பகுத்தும் சேர்த்தும் எழுதப்பட்ட நூல் தொல்காப்பியம். தொகுத்தும் அதாவது பல கருத்துக்களை தொகுத்தும் அதை வந்துட்டு பல பிரிவுகளாக பகுத்தும் நிறைய கருத்துக்களை சேர்த்தும் எழுதப்பட்ட நூல் தொல்காப்பியம். இந்நூல் எழுத்து சொல் மட்டுமின்றி பொருள் இலக்கணமான வாழ்வின் இலக்கணத்தையும் வகுத்து கூறுவதாக உள்ளது. எழுத்து சொல், அதாவது எழுத்துன்னா உங்களுக்கு தெரியும், எழுத்துக்கள் தனித்தனியாக இருக்கும் இல்லையா? ஆ முதல் ஔ வரை, கா முதல் ஔ வரை இருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள். அதுக்கப்புறம் சொல், எழுத்துக்கள் பல சேர்ந்து அமைவது சொல். அதுவும் இல்லாமல் பொருள், அதாவது இந்த சொல்லுக்கு பொருள் அமைவது தான் பொருள். அது மட்டுமல்லாமல் வாழ்வின் இலக்கணத்தையும் கூறுவது தான் இந்த பொருள் இலக்கணமாக அமைகிறது. நாட்டின் எதிர்காலமாய் விளங்கும் மாண்பு பொருந்திய மாணவர் எவ்வாறு கற்க வேண்டும் என்பதை இந்த சிறப்பு பாயிரம் நமக்கு விளக்குகிறது. அதாவது தொல்காப்பியத்திலும் சரி நன்னூல்லையும் சரி ஒரு ஆசிரியர் எவ்வாறு இருக்க வேண்டும், அவர் எவ்வாறு மாணவர்களுக்கு பாடங்களை கற்பிக்க வேண்டும், நல்ல ஆசிரியருக்குரிய இயல்பு என்ன அப்படின்னு இருக்குது. அதே போல ஒரு மாணவருக்குரிய இயல்பு என்ன அப்படிங்கிறதும் இருக்குது. நமக்கு வந்துட்டு இங்கே சிறப்பு பாயிர உரை விளக்க பாடல் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, ஒரு மாண்புமிகு மாணவன் எவ்வாறு இருக்க வேண்டும், எவ்வாறு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது பற்றி தான் நமக்கு இங்கே பாடமாக விளக்கப்பட்டுள்ளது. சரியா? இன்றைய மாணவன் நாளைய சமுதாயத்தின் தூண். சரியா? அந்த தூண் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதுதான் நமக்கு இங்கே ஒரு எட்டு வரியில பாடல் கொடுக்கப்பட்டுள்ளது. பாடல் பார்ப்போமா? வழக்கின் இலக்கணம் இழுக்கின்றி அறிதல், பாடம் போற்றல், கேட்டவை நினைத்தல், ஆசார் சார்ந்து அவை அமைவர கேட்டல், அம்மாண்புடையோர் தம்மொடு பயிரல், வினாதல் வினாயவை விடுத்தல் என்றின்னவை கடனா கொளினே மடம் இனி இகக்கும், ஒரு குறி கேட்போன் இருகாற் கேட்பிற் பெறுக நூலிற் பிழை பாடிலனே, முக்காற் கேட்பின் முறையறிந்து உரைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதாவது வழக்கின் இலக்கணம். இந்த இலக்கணம் ரெண்டு வழக்கு சொல்லுது. ஒன்று உலக வழக்கு, இன்னொன்று நூல் வழக்கு. உலக வழக்கத்தோடும் நம்ம ஒட்டி ஒழுக வேண்டும், நூலில் சொல்லப்பட்ட அந்த இலக்கண முறைப்படியும் படிக்க வேண்டும். அதாவது எய்தற்கரிய ஈந்தகால் அந்நிலையே செய்தற்கரிய செயல் அப்படின்னு சொல்லப்படும் திருக்குறளுக்கு ஏற்ப நம்ம செயலை வந்துட்டு அரிதாக செய்ய வேண்டும். அது மட்டும் அல்லாமல் உலகத்தோடு ஒட்டி ஒழுக வேண்டும். நீங்கள் நிறையா படிச்சிருந்தாலும் நீங்கள் உலகத்தோடு ஒட்டி ஒழுகலை அப்படின்னா படித்தார் படிக்காதவரே அப்படின்னு திருவள்ளுவர் ஒரு குறளில் சொல்லியிருக்காரு. சரியா?
அதுபோல் உலக வழக்கு நூல் வழக்கு அப்படின்னு ரெண்டு இருக்குது. உலக வழக்குப்படியும் நம்ம வந்துட்டு நடக்க வேண்டும், நூல் வழக்குப்படியும் நடக்க வேண்டும். வழக்கின் இலக்கணம் இழுக்கின்று, இழுக்கின்று அப்படின்னா குறைபாடு இன்றி, குற்றமின்றி அறிதல் வேண்டும். என்னது அப்படின்னா உலக வழக்கு நூல் வழக்கு ஆகிய இலக்கணங்களை ஆசிரியரிடம் குற்றமின்றி அறிய வேண்டும். ரெண்டு வழக்கையும் நம்ம சரியான முறையில் கற்றுக்கொள்ள வேண்டும். பாடம் போற்றல், பாடம் பாடங்களை போற்றி கற்க வேண்டும். அதாவது விருப்பத்தோட கற்கணும், வெறுப்பில்லாமல் கற்க வேண்டும். விருப்பத்தோடு படித்தாதான் நமக்கு எளிதில் புரியும். சரியா? அந்த மாதிரி அந்த பாடத்தை போற்றி எளிமையாக இருக்கிறது, நல்ல கருத்துக்கள் இருக்கிறது, வாழ்க்கைக்கு தேவையானது இருக்குது அப்படின்னு சொல்லி விருப்பத்தோடு கற்க வேண்டும். கேட்டவை நினைத்தல், அப்படி கற்றவற்றை நம்ம என்ன பண்ணணும்? நினைத்து பார்க்க வேண்டும். உதாரணமாக நம்ம முன்னர் உண்டதை மீண்டும் வாய்க்கு கொணர்ந்து அசை போட்டு விழுங்கும் பசு. பசு பார்த்துருக்கியா? எப்பயும் அசை போட்டு கொண்டே இருக்கும். சரியா? இரவு நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மாடு வச்சுருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அசை போட்டுக்கிட்டே இருக்கும். பகல் நேரத்தில் நிறைய உணவு எடுத்துக்கும், அதை வந்துட்டு மறுபடியும் வாய்க்கு கொண்டு வந்து அசை போடும். அதுபோல் நம்ம முன்பு கேட்ட பாடத்தை மீண்டும் நினைவுபடுத்தி சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்போ தான் நம்ம படித்தது நமக்கு மறக்காமல் இருக்கும். சிந்தித்தல் மிகவும் நமக்கு முக்கியம். அதனால் கேட்டவையை நம்ம அப்பப்போ என்ன பண்ணணும்? நினைத்து பார்க்க வேண்டும். முதல்ல நல்லா கற்றுக்கணும். கற்றுக்கிட்டதை மறுபடியும் என்ன பண்ணணும்? நினைத்து பார்க்க வேண்டும். சரியா? ஆசார் சார்ந்து அமை அமைவர கேட்டல். ஆசார் சார்ந்து அவை அமைவர கேட்டல், அதாவது ஆசிரியரை அணுகி பாடக்கருத்துக்களை கேட்டு தெளிவு அடைவ அடைய வேண்டும். அதாவது நமக்கு ஏதாவது ஒரு ஐயம் இருந்தால் என்ன பண்ணணும்? ஆசிரியரை போய் சந்தித்து பாடத்தை குறித்த அந்த கருத்துக்களை கேட்டு தெளிவு பெற வேண்டும். சரியா? ஆசிரியர் நமக்கு ஏற்கனவே கற்று தந்து விடுவார். சரியா? நம்ம மீண்டும் சிந்திக்கும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஐயம் ஏற்படும். அப்போ அந்த ஐயத்தை போக்கிக் கொள்ள நம்ம ஆசிரியரை அணுகி அவரிடம் கேட்டு என்ன பண்ணும்? தெளிவு பெற வேண்டும். அதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஆசார் சார்ந்து அவை அமைவர கேட்டல், அதாவது அது தெளிவுறுமாறு அவங்க கிட்ட கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மாண்புடையோர் தம்மோடு பயிரல், அந் அப்படிப்பட்ட மாணவர் தம்முடன் பயில வேண்டும். அதாவது ஒருவரோடு உடன் பயிலும் மாணாக்கர்கள் மாண்புடையவராக இருக்க வேண்டும். கல்வி பயில்வதையே கருத்தாக கொண்டிருக்க வேண்டும். நல்ல பழக்கங்கள் உடையவராக இருக்க வேண்டும். மாண்புனா என்னது? நல்ல பழக்க வழக்கங்கள் கொண்டிருக்க வேண்டும். கல்வியை கண்ணாக கருத வேண்டும். அப்படி இல்லாதவங்க கூட நம்ம பழகுதல் கூடாது.
நல்ல பழக்க வழக்க உடையவர்கள், கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள், நல்ல செய்திகளையும் நல்ல சிந்தனைகளையும் கொண்டவரோடு தான் நம்ம வந்துட்டு சேர்ந்து படிக்க வேண்டும். அப்படிப்பட்ட கருத்துக்கள் இல்லாதவங்க படித்தாலும் அவங்க கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது? சேரக்கூடாது, பழகுதல் கூடாது. அதுக்காக தான் இங்கே மாண்புடையோர் அப்படிங்கிற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட மாண்புடையோரோட நம்ம சேர்ந்து படிக்க வேண்டும். அதாவது நல்ல மாணவர்களுடன் நல்ல நண்பர்கள் நமக்கு கிடைக்க வேண்டும். இந்த நண்ப நல்ல நண்பர்கள் எப்படி இருக்கணும்? நல்ல பழக்க வழக்கங்கள் உடையவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தது வினாதல். வினாதல் அப்படின்னா தங்களது ஐயங்களை ஆசிரியரிடம் வினவி தெளிவு பெறுதல், வினாயவை விடுத்தல். அப்படி தெளிவுற்ற கருத்துக்களை பிறருக்கு உணர்த்தி தெளிவடைய செய்வர். அதாவது எல்லா மாணவர்களும் போய் ஆசிரியரிடம் ஐயம் கேட்க மாட்டாங்க. சிலர் ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து படிக்கும்போது ஐயம் ஏற்படும் பொழுது ஒருத்தர் மட்டும் போய் கேட்பாங்க இல்லையா? அப்படி கேட்டவற்றை மற்றவங்களுக்கும் சொல்லி தெளிவுபடுத்த வேண்டும். இப்படி கற்றுக்கொள்வது தான், அதாவது இந்த மாதிரி கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அறியாமையிலிருந்து நீங்கி தன்னுடைய கடமையை சரியாக செய்வார்கள். இத்தன்மையில் பாடம் கேட்டலை கடமையாக கொண்ட மாணவர்கள் அறியாமையிலிருந்து நீங்கி சிறந்து விளங்குவர். அதுதான் இந்த மாதிரி என்றின்னவை இந்த மாதிரி செய்யக்கூடியவர்கள் கடனாக கொளினு மடம், மடம் அப்படின்னா அறியாமை, நனி இகக்கும், இகக்கும் அப்படின்னா என்னது? நீங்கும், அவங்களுடைய அறியாமை நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது ஒரு குறி கேட்போன் இருகார் கேட்பிற் பெருக நூலிற் பிழை பாடிலனே. ஒரு குறி ஒரு முறை பாடத்தை கேட்கக்கூடியவன், இருமுறை கேட்கும் மாணவர்கள், ஒரு முறைக்கு இருமுறை மீண்டும் மீண்டும் ஒரு முறை கேட்கக்கூடியவன் ஐயம் ஏற்படும் பொழுது மறுபடியும் இன்னொரு முறை கேட்கக்கூடியவன். அப்படி கேட்கக்கூடிய மாணவன் என்ன பண்ணுவான்? பெருக நூலிர், அதாவது நூலை பிழை இல்லாமல் படிப்பான். சரியா? ஒரு மாணவனுக்கு படிக்கும் பொழுது ஐயம் ஏற்படும் இல்லையா? அதை ஒரு முறை கேட்கலாம், இல்லை இன்னொரு முறை கூட கேட்கலாம். அப்படி கேட்டுட்டு பாடப்புத்தகத்தை படிக்கும் பொழுது அவன் பிழை இல்லாமல் படிப்பான். முக்கார் கேட்பின் முறையறிந்து உரைக்கும். ஒரு முறை கேட்டு ரெண்டு முறை கேட்டு படிக்கக்கூடிய மாணவன் பிழை இல்லாமல் படிப்பான். மூன்று முறை கேட்கக்கூடிய மாணவன் தான் உணர்ந்த கருத்துக்களை மற்றவர்களுக்கு முறையறிந்து உரைக்கும், முறையாக உரைப்பான். முக்கார் அப்படின்னா மூன்று முறை, அதாவது மறுபடியும் மூணாவது முறையாக போய் ஐயம் கேட்கக்கூடிய அந்த மாணவன் என்ன பண்ணுவான்? மற்றவர்களுக்கு அவன் தெரிந்து கொண்ட கருத்துக்களை தெளிவாக விளக்குவான். சரியா? இதுதான் முக்கார் கேட்பின் முறையறிந்து உரைக்கும். அதுதான் இந்த பாடலோட கருத்து. கண்ணை பாடல் இன்னொரு முறை பாரு.
வழக்கின் இலக்கணம் இழுக்கின்று அறிதல், பாடம் போற்றல், கேட்டவை நினைத்தல், ஆசார் சார்ந்து அவை அமைவர கேட்டல், அம்மாண்புடையோர் தம்மொடு பயிரல், வினாதல் வினாயவை விடுத்தல் என்றின்னவை கடனாகக் கொளினு மடம் இனி இகக்கும். ஒருகிரு ஒரு குறி கேட்போன் இருகாற் கேட்பிற் பெறுக நூலிற் பிழைபாடிலனே முக்காற் கேட்பின் முறையறிந்து உரைக்கும். கண்ணே பாடல் இன்னொரு முறை பாரு, ஏன்னா தொல்காப்பியம், அதனால இன்னொரு முறை பாரு. வழக்கின் இலக்கணம் இழுக்கின்று அறிதல், பாடம் போற்றல், கேட்டவை நினைத்தல், ஆசார் சார்ந்து அவை அமைவர கேட்டல், அம்மாண்புடையோர் தம்மொடு பயிரல், வினாதல் வினாயவை விடுத்தல் என்றின்னவை கடனாக கொளினே மடம் நனி இகக்கும். ஒரு குறி கேட்போன் இருகாற் கேட்பிற் பெறுக நூலிற் பிழை பாடிலனே முக்காற் கேட்பின் முறையறிந்து உரைக்கும். அதாவது சிறப்புடைய மாணவன் என் என்பவன் யார் அப்படின்னா உலக வழக்கு, நூல் வழக்கு ஆகிய இலக்கணங்களை ஆசிரியரிடம் குற்றமின்றி அறிவான். பாடங்களை போற்றி கற்றுக்கொள்வான். ஆசிரியரிடத்தில் கற்ற பாடங்களை மீண்டும் நினைத்து பயிற்சி பெறுவான் பசுவை போல. ஆசிரியரை அணுகி பாடக்கருத்துக்களை கேட்டு தெளிவு அடைவான். ஆசிரியர் போன்ற உயர் சிந்தனை உடையவர்களுடன் அமைவர அப்படின்னா என்னதுன்னா ஆசிரியரை போன்ற போன்ற உயர் சிந்தனை உடையவர்களிடம் கலந்துரையாடி விளக்கம் பெறுவான். தங்களது ஐயங்களை ஆசிரியர்களிடம் வினவி தெளிவுறுவான். அவ்வாறு தெளிவுற்ற கருத்துக்களை பிறருக்கு உணர்த்தி தெளிவடைய செய்வான். ஆசிரியர் கூறும் கருத்துக்களை ஒரு முறைக்கு இருமுறை கேட்கும் மாணவர்கள் நூலை பிழையின்றி கற்கும் திறன் பெற்றவர். ஒரு குறி ஒரு முறைக்கு மறுபடியும் இன்னொரு முறை ஐயத்தை கேட்டு போக்கிக் கொள்ளக்கூடிய மாணவர்கள் பாடப்புத்தகங்களை படிக்கும் பொழுது பிழை இல்லாமல் படிப்பார்கள். மூன்று முறை கேட்போர் பாடக்கருத்துக்களை பிறருக்கு முறையாக எடுத்துரைக்கும் ஆற்றல் பெற்றவர். இத்தன்மையில் பாடம் கேட்டலை கடமையாக கொண்ட மாணவர்கள் அறியாமையிலிருந்து நீங்கி சிறந்து விளங்குவார்கள். அதாவது சிறப்பாக விளங்கக்கூடிய மாணவர்கள் யாரு? தங்களுடைய ஐயங்களை கேட்டு தெளிவு பெறக்கூடியவர்கள். ஒரு முறைக்கு இரண்டு முறை கேட்கக்கூடியவர்கள் இல்லை, மூன்று முறை கேட்கக்கூடியவர்கள். அதுக்கப்புறம் ஆசிரியர் போன்ற சான்றோர்களை அணுகியும் கலந்துரையாடக்கூடியவர்கள். நிறைய கேள்விகளை ஐயத்தை கேட்கக்கூடியவர்கள், கேட்டவற்றை மற்றவர்களுக்கும் எடுத்து கூறக்கூடியவர்கள்.
பாடத்தை திரும்ப திரும்ப கேட்கக்கூடியவர்கள், சரியா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் சிறப்பான மாணவர்கள், சிறந்த மாணவர்கள் என்று தொல்காப்பியர் கூறுகிறார். சரியா? சிறந்த மாணவர் பற்றி தான் இந்த பாடல் நமக்கு விளக்குகிறது. மாணவர்களே, இந்த பாடலின் பொருள் அனைவருக்கும் புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரைக்கும் ஆழ்ந்து கவனித்த அன்பு குழந்தைகளுக்கு நன்றிகள்.